நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்கிறார், ஏன் இந்த முடிவை எடுத்தார் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கிறோம், இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிறோம், நாளைக்கு நம்மளுக்கு வயதாயிடுச்சு, நம்மளுடைய காலத்துக்கு அப்புறமாக யார் நம்மளுடைய பையனை பார்த்துப்பாரு அப்படின்னு மிகப்பெரிய அளவில் அவருக்கு கேள்வி எழுந்துச்சான். ஏன்னா தனுஷ் அவர்கள் நல்லா படிக்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கோம், அவர் கண்டிப்பாக பண்ணுவார், இல்லை அவருக்கு தோணக்கூடிய ஜாபை பண்ணுவார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே யார் தனுஷ் அவர்களை பார்த்துப்பாங்க அப்படின்ற கொஸ்டின் வந்திருக்கு. இன்றைக்கி நம்மளுடைய மனைவி பார்த்துக்கிறாங்க, காலம் முழுக்க அவங்களே பார்த்துக்குவாங்கன்னா கூட நம்ம காலத்துக்கு அப்புறமாக யார் அவரை பார்த்துப்பாங்க அப்படின்ற செய்தி மிகப்பெரிய அளவில் அவருடைய மனதில் தோணிக்கிட்டே இருந்துச்சுன்னு வெளியாகி இருக்குது. அதனால தான் அவர் அடுத்து அக்ஷயாவை திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாராம். இப்போ அக்ஷயா அவர்களுக்கும் அதே போல் அவங்களுடைய மாமியாருக்கும் சின்னதாக ஒரு செல்லமாக சண்டை வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா, அவங்க நான் வந்து என் பையனை நல்லா பார்த்துக்கிறேன்னு நீ நல்லா பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்களாம். அதற்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அக்ஷயா அப்படின்னு வந்து பார்த்தா, எப்போவுமே எந்த ஒரு தாய் மாதிரியும் நம்ம வந்து பிள்ளைகளை பார்த்துக்கவே முடியாது, ஆனால் என்னால் முடிஞ்சதை நான் நிச்சயமாக பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்களாம். இந்த இதை கேள்விப்பட்டதுலேருந்து ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாங்களாம் தனுஷ் அவர்களினுடைய அம்மா. என்னடா இது இப்படி சொல்லிருச்சே அக்ஷயா அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க உண்மையிலேயே மனதார சொல்லியிருக்கிறாங்க, இப்படி ஒரு நல்ல பொண்ணை பார்க்க முடியுமான்ற அளவுக்கு அக்ஷயா நடந்துக்கிறாங்க. இப்போ அவங்க ஜப்பான்லேருந்து அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறமாக தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்கணுன்னு ஊருக்கு கூட வர்றதாக இருந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இப்போ அக்ஷயா மற்றும் தனுஷ் அவர்களுடைய அம்மாவிற்கு இப்படி ஒரு சின்னதாக பிரச்சனை வந்திருக்கு. யார் அதாவது செல்லமாக தான் அவங்க சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னா கூட அக்ஷயா அவர்களுடைய மனதில் இருந்த அந்த மிகப்பெரிய எண்ணம், நான் வந்து எப்போவுமே அம்மாவாக முடியாது, ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, அம்மா அப்படின்றவங்களை தாண்டி யாராலையும் இந்த உலகத்தை நல்லா பார்த்துக்க முடியாது, என்னுடைய முயற்சியை நான் பண்ணுவேன்னு. திருமணத்திற்கு முன்னாடியே தனுஷ் அவர்களை எப்படி பார்த்துக்கணும், அவருக்கு என்ன பிடிக்கும், எப்படி செய்யணும்னு எல்லா விஷயங்களையும் கேட்டிருக்கிறாங்க அக்ஷயா. இருந்தாலும் கூட அவங்க அவங்க மாமியாரை விட்டு கொடுக்காம பேசியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் நெகிழ்ச்சியாக இருந்திருக்கு. உண்மையிலேயே அந்த குடும்பத்தினர் இப்படி ஒரு மருமகளை நம்ம திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததுக்கு மிகப்பெரிய அளவில் நம்ம கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணுன்ற அளவுக்கு அக்ஷயா நடந்துக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே திருநெல்வேலி வந்ததுக்கப்புறம் நிறைய பிளான்லாம் வச்சுருக்கிறாங்களா அக்ஷயா. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.